ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. Sethu வந்து ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் தாமரை அவங்களுடைய அம்மா தெரிஞ்சு சும்மா விடுவாங்களா? தாமரை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் விளையாடிட்டு இருக்கியான்றாங்க. எனக்கு தெரியும், ஏன்னா நான் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அதெல்லாம் மீறியும் நான் தப்பு பண்ணேன் உனக்கு எடுத்துட்டேன்ற மாதிரியெல்லாம் வந்து கேவலமா பச்சையா போய் சொல்றேன், உனக்கு அசிங்கமா இல்லைன்றாங்க. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போயிடலன்னு நடக்கிறது வேறன்றாங்க. அப்புறமா வந்து ராஜாங்கிறதுட்டு நீ வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டை விட்டே அனுப்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல தமிழ் செல்வி மேல கோவமா இருக்காங்க. இந்த தமிழ் செல்வி கண்டிப்பா பழி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியை எல்லாருமே மனசார ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ் செல்வி சேதுக்கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு பொய்யை சொல்லியிருக்கேன், நான் சொல்லணுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. என்ன விஷயம்னு வாங்க, என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா அப்படி ஒரு பொய்யை நான் சொல்லிட்டேன், சொன்னா எங்க நீங்க என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்களோன்னு நினைச்சு நான் பயந்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்ல இருக்காங்க. என்னதான் ஆச்சு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சேதுக்கிட்ட தமிழ் செல்வி எல்லா உண்மைகளுமே சொல்றாங்க. இது மாதிரி நான் கன்சீவாவே இல்லை, நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நடந்த ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பிறகு என்ன பண்றதுன்னே தெரியல சேதுக்கு. பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. தமிழ் செல்வி உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் உண்மையை தான் சொல்றேன், நான் கன்சீவாவே இல்லைங்க, என்னை மன்னிச்சிடுங்க, எங்க சொன்னா நீங்க என்னை விட்டு போயிடுங்களோன்ட்டு நான் சொல்லலைன்ட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. கேட்ட சேதுவுக்கும் ரொம்ப கவலையா இருக்கு. இனி வரக்கூடிய பிரமோல சேது என்ன செய்ய போறாங்க, தமிழ் செல்வியை ஏத்துப்பாங்களா வெறுக்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.